وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனின் மாபெரும் கிருபையால் நாம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி வர்றோம். அதன் தொடர்ச்சியா ரப்புல் ஆலமீன் திருமறையின் தோற்றுவாய் அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம் சூராவில் நம்மள ஒரு ஒரு பிரார்த்தனை செய்ய சொல்றான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக யா அல்லாஹ் என்று நம்ம செலுத்து பிரார்த்தனை செய்ய சொல்றான்ல. அதுல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை விளங்கிக் கொள்ளணுங்க. அதாவது குர்ஆன்ல அல்லாஹ் வந்து அவர் அந்த நேரத்தில் அடையாளமானவர், அதில் நீ சந்தேக சந்தேகப்படாதீர், என்னையே பின்பற்றுங்கள், இதுவே சிராத்தல் முஸ்தகீம் நேர்வழி என கூறுவீராக என்று நபிகள் நாயகத்தை பார்த்து மக்கத்து மக்கள்கிட்ட சொல்ல சொல்றான். அங்க வாழ்ந்த அவரோடு வாழ்ந்த மக்கள்கிட்ட சொல்ல சொல்றான். அது என்ன, யார் அவர்னா ஈசா நபி. ஈசா நபியை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் குர்ஆன்ல இருக்குது. ஆனா ஈசா நபியை பொறுத்தவரை மற்ற மனிதர்களை போல் அவர் வந்து இந்த உலகத்துல சா இன்னும் மரணிக்கவில்லை. அல்லாஹ் தன்பால் உயர்த்தி தன்பால் வைத்திருக்கிறான். எப்ப வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் அழிய போவதில்ல, அழிய போகும்போது தஜ்ஜால் என்று ஒருவனை அல்லாஹ் வந்து இந்த உலகத்துக்கு அனுப்புவான். அந்த தஜ்ஜால் வந்து உலகத்துல அட்டுழியம் செய்து கொண்டிருப்பான். அந்த அட்டுழிய அவன் காலம் எப்படிப்பட்ட காலம் இருக்கும்னா, அவன் செல்வம் பெருக்கெடுத்து ஓடும். யாரு இப்ப நம்ம செல்வத்துக்காக நம்ம அலையிறோம்ல, இந்த தங்கத்தை கொடு வைரத்தை கொடு, நம்ம பொருளாதாரத்தை தேடி தேடி அலையிறோம்ல, இந்த தேடி தேடி அலையிற பொருளாதாரத்தை சீன்றதுக்கு ஆள் இல்லாத போ போயிரும். அப்பேற்பட்ட காலத்துல தஜ்ஜால் வருவான். அந்த தஜ்ஜால் வரும் காலம் அப்படிப்பட்ட காலமா மாறி போகும். அந்த தஜ்ஜாலை அழிப்பதற்காக ஈசா நபி வருவாங்க அப்படின்னு சொல்றான். அப்ப இது வந்து நம்ம சிற்றறிவு கெட்டுதா? ஒரு மனிதர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர் இறைவனின் பால் உயர்த்தி வைத்து கொண்டு இறைவன் வந்து இந்த உலகம் அழிய போகுதுன்னு சொல்றானே, அந்த நாள்ல வந்து அவருக்கு அடையாளமாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றான்ல, இது நம்ம சிற்றறிவுக்கு எட்டுதான்னு கேட்டா எட்டதான் செய்யாது. ஆனாலும் இறை அல்லாவும் ரசூலும் ஒரு விஷயத்துல நம்ம சொன்னோம்னா அதை கண்மூடி நம்பக்கூடியவர்களா இருக்கணும். அதுதான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அதாவது நேர்வழி பெற்றவர்களுக்கு அடையாளமா இருக்கும். அது போக இது மாதிரி நம்ம சிற்றறிவுக்கு எட்டாத விஷயங்கள் ரெண்டு நிறைய மறைவான மற்றைக்கு அல்லாஹ் நமக்கு சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் கூட்டம் எப்படி கியாம நாளின் அடையாளமாக அவங்க வருவாங்க. அவங்களையும் ஈசா நபி தான் அழிப்பாங்க. அவங்க எப்படி எப்ப அவங்களும் எப்படி இருக்காங்கன்னா, இப்ப அவங்க உயிரோடு இருந்து கொண்டு இருக்காங்க அந்த உலகத்துல, யாருக்கும் தெரியாது. துல்கர்னைன் மன்னன் துல்கர்னைன் என்ற மன்னன் வந்து அந்த நாட்டு மக்களை, அந்த மக்கள் அந்த அந்த அவர்களோடு வாழ்ந்த அந்த அவங்க குடிமக்களை தொல்லை கொடுத்து கொடுக்கிறதாகவும், அந்த தொல்லை கொடுத்தவருடன் மக தொல்லை கொடுத்தவரிடம் வரி வசூல் செய்து அந்த ஒரு ரெண்டு மலைக்கு நடுவுல ஒரு பெரிய இரும்பை காய்ச்சி ஊத்தி அதை தடுப்பு தடுத்து வைத்திருக்கிறதாகவும் இறைவன் சொல்றான். இது வந்து நம்ம சிற்றறிவுக்கு எட்டுதா கேட்டா எட்டாது. அது ஒரு இறைவன் சொல்லிட்டான். நம்ம நேர்வழி பெற்றவர்களாக இருக்கணும்னா இந்த நே இந்த விஷயத்தை வந்து நம்பித்தான் ஆகணும். அது போக நம்ம கியாம நாளின் அடையாளம், இதுக்கு நம்ம லேசா விடைக்கிறப்படுங்க. கியாம நாள் என்ற அடையாளம் என்று நிறைய விஷயங்களை அல்லாஹ் நபிகள் நாயகம் சொல்லிருக்காங்கல்ல, அந்த விஷயங்கள் எல்லாமே இப்பதான் நடக்குது. உதாரணத்துக்கு இரும்பு பேசும்னு சொல்லியிருக்காங்கல்ல, இப்ப இரும்பு பேசும்னு அந்த காலத்து மக்கள்கிட்ட சொன்னோம்னா எப்படி விளங்குவாங்க? அவங்க விளங்கியிருக்க தான் முடியாது. அப்ப இந்த காலத்துல நம்ம லேசா விளங்கிக் கொள்ள முடியும். இது மாதிரிதான் எல்லா விஷயங்களும் மறைவானவற்றை வந்து இறைவனின் புறத்தில் வந்து நம்ம சிற்றறிவுக்கு எட்டாத சில விஷயங்களை இஸ்லாமிய நம்ம முஸ்லீமா வாழணும்னா நம்பினால்தான் நம்ம நேர்வழி பெற்றவர்கள் ஆக முடியும். அதுபோக கியாம நாளின் அடையாளம் என்று பத்து அடையாளம் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்கல்ல, அதுவும் நம் சிறு சிறு சிற்றறிவு கெட்டாதுதான். தஜ்ஜாலின் வருகை, ஒரு பேசும் பறவை, இப்படி நிறைய பத்து அடையாளங்கள் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் நம்ம ஆழமா சிந்திச்சு பார்த்தோம்னா நம்ம சிற்றறிவுக்கு எட்டாம தான் இருக்குது. ஆனாலும் நம் நேர்வழி பெற்றவர்களா இஹ்தினஸ்ஷிராத்தல் முஸ்தகீம் என்ற கோரிக்கையை அல்லாட்ட வச்சுட்டு இந்த விஷயங்கள்லாம் நம்பாம இருந்தோம்னா நம்ம இஹ்தினஸ்ஷிராத்தல் முஸ்தகீம் நேர்வழியில இல்லை அப்படின்னு நம்ம விளங்கணுங்க. ஆக அல்லாஹ் நல்லடியார்களே, சில விஷயங்கள் இஸ்லாத்துல வந்து சொல்லப்படும்ல, அது நம்ம அறிவுக்கு எட்டாட்டியும் அதை நம்பி அது நடக்கும் என்று நம் உறுதியா நம்பினால்தான் நம்ம பின்பற்றுவர்களாக ஆக முடியும். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா விஷயங்களும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவன் சொல்லுவதை அப்படியே சமீனாத்தாங்க நபிகள் நாயகம் அல்லாஹ்வும் ஒரு விஷயத்துக்கு முடிவெடுத்தாங்கன்னா அதுல வந்து சுய அபிப்பிராயம் கொள்ள எந்த முஸ்லீமான ஆண்களுக்கு பெண்களுக்கு உரிமை இல்லை அப்படின்றத விளங்கி கொண்டு இந்த இந்த பெரிய விஷயங்கள்ல நம்ம நம்பித்தான் ஆகணும் என்று கூறி நம் ஈருலக வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ்ரதவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.